இந்த கடந்த கால வரலாற்றை மறந்து விடுங்கள் என்று சொல்றது ஆக்கிரமிப்பு அரசுகளினது ஒரு வழமையான ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த கடந்த கால வரலாறு என்பது காலங்காலமாக நினைவு கூறப்பட்டால் தங்களுடைய அரசுகளுக்கு அது சிக்கலை கொடுக்கும், மற்றது மக்கள் தங்களுடைய உரிமை போராட்டங்களுக்கான செயற்பாடுகளை தொடர்வார்கள் என்றதன் அடிப்படையில் ஒரு ஒரு முக்கியமான வார்த்தையாக சொல்லப்படுவதுதான் இந்த கடந்த கால வரலாற்றை மறந்துவிடு என்பது. சிங்கள அரசு ஈழத்தமிழ் மக்களை நோக்கி அந்த கடந்த கால வரலாற்றை மறந்து விடுங்கள் என்று சொல்கின்ற சம்பவங்கள் சிலது செய்திருக்கின்றது. துயிலும் இல்லங்கள் முழுமையாக கிளறி அழிக்கப்பட்டது. நாங்கள் இதில் பார்ப்போம், துயிலும் இல்லம் அங்கே என்ன இருக்கின்றது? அங்கே இறந்த போராளிகளுடைய வித்துடல்கள் மட்டும்தான் இருக்கின்றன, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த துயிலும் இல்லங்கள் கிளறி எறியப்பட்டதோடு மட்டுமில்லாமல் அந்த துயிலும் இல்லங்களில் இருந்த ஒரு கல்லறையின் கல்லு கூட அங்கே உருப்படியாக விட்டு வைக்கப்படவில்லை. அந்த கல்லுகள் குவிக்கப்பட்டு புல்டோசரால் நெதிக்கப்பட்டு மணலாக்கப்பட்டு அந்த மணல் அங்கே வீதிகள் அமைப்பதற்காக இராணுவத்தினர் பயன்படுத்தினர் என்பது உண்மை தகவல். அதே போல இன்றைக்கும் அங்கே தலைவரின் படத்தை தன்னுடைய பொக்கெட்டுக்குள்ளோ அல்லாட்டி கை தொலைபேசியிலேயோ வைத்திருந்தால் கைது நடக்கின்றது. இதெல்லாம் என்னென்று சொன்னால் அந்த நடந்து முடிந்து விட்டது வரலாறு. அவர் சிங்கள அரசினுடைய அந்த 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 விளக்கம் என்னென்றால் வரலாறு அது முடிஞ்சது, முடிஞ்ச அந்த வரலாற்றை நினைவு வச்சிருக்காதே, அந்த நினைவுகளை அகற்றுற வேலையை சிங்கள அரசு நல்ல வடிவாக செய்து கொண்டு இருக்குது. இதுவரை காலம் போரின் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சிங்கள அரசு அந்த வெற்றி விழா ஒன்றை கொண்டாடியது. புலிகளை அழித்த ஒரு வெற்றி விழா ஒன்றை கொண்டாடி சிங்கள மக்கள் மத்தியிலும் ஒரு எழுச்சி ஒன்றை உருவாக்கி ஒரு மகிழ்ச்சி சூழ்நிலையில் வைத்திருக்கும் ஒரு விழாவாக அதை நடத்தினர். நீங்கள் நீங்கள் இப்போது அதை கவனிக்கலாம் என்றால் கடந்த சில வருடங்களாக அந்த விழா இல்லை. அதாவது அந்த வெற்றி விழா என்ற அந்த கோஷம் அங்கே இல்லை, அது இப்போ வேற வடிவத்துக்குள்ளே அது கொண்டு போகப்பட்டிருக்கிறது. அது ஏன் என்று சொன்னால் அந்த வெற்றி விழா என்று நடத்தைக்குள்ள அது இன்னொரு பக்கத்தில் யாரை வெற்றி கொன்றது, அந்த வெற்றி கொள்ளப்பட்ட போது அங்கே என்ன நடந்தது அந்த களத்தில் என்கிற வரலாறு மறைமுகமாக வெளிக்கிளம்பி தமிழரின் விடுதலை போராட்ட வரலாற்றை, புலிகள் இயக்கத்தின் வரலாற்றை, தலைவர் பிரபாகரனின் வரலாற்றை அது மீள கட்டமைக்கின்றது என்றதன் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த வெற்றி விழா கொண்டாட்டங்களை அவர்கள் நிறுத்தி இருக்கின்றார்.